Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
பெரியாரை பற்றி இகழ்ந்து பேசியவர்கள் டெபாசிட் இழந்துள்ளனர். தகுந்த அடியை மக்கள் அளித்துள்ளனர் என மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் மத்திய அரசை கண்டித்து வடலூரில் நடைபெற்ற கண்டன பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பேசியுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை புறக்கணிப்பதாக மத்திய அரசை கண்டித்து கடலூர் மாவட்டம் வடலூரில் வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தலைமையில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், பெரியாரை பற்றி இகழ்ந்து பேசியவர்கள் டெபாசிட் இழந்துள்ளனர். அவர்களுக்கு தகுந்த அடியை மக்கள் அளித்துள்ளனர். திரையில் காட்டிய படமும் முடிந்து அரசியலில் காட்டிய படமும் முடிந்துவிட்டது என்றார். தொடர்ந்து அரசியல் கம்பெனி ஆரம்பித்து அவரவர் சுற்ற ஆரம்பித்து விட்டதாகவும், திரைப்படத்தில் வரும் ஒருநாள் முதல்வர் போல அனைவரும் நினைத்துக் கொண்டனர் என தெரிவித்தார். மேலும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கும்பகோணத்தைச் சேர்ந்த மாமி, தமிழ்நாடு என்ற உணர்வு இல்லாமல் பட்ஜெட்டை மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வாசிக்கிறார் என்றார். பிரபாகரனோடு எடுத்த புகைப்படங்கள் உண்மை இல்லை என பலர் தெரிவித்துவிட்டனர். சீமான் பொய் சொல்கிறார், ஊர் ஊராக பைத்தியம் பிடித்து சுத்துகிறார் என விமர்சித்த அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், சினிமாவில் நடிப்பவர்கள் எல்லாம் உண்மை என நம்பி விடாதீர்கள். அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் அண்ணாமலை நடிகர் எம் எஸ் பாஸ்கர் போல் சாட்டையால் அடித்துக் கொள்கிறார். அவரவரும் பைத்தியம் பிடித்து அலைகின்றனர் எனவும் தெரிவித்தார். இப்பொதுக்கூட்டத்தில் திமுக நிர்வாகிகள், கட்சி உறுப்பினர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பாரியா அப்புறம் மக்களே தானாக தானாக ஓட்டு தானாக எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. ஆக டெபாசிட்டே வாங்காதவெல்லாம் கத்தி அப்படியே பார்த்தா அப்புறம் பத்திரம் பார்த்தா இப்போ வாட்ஸ்அப்பில் போனவன் நேற்று கூட வந்து ஒன்று பெரியாரை பற்றி அப்படி புகழ்ந்து பேசுனாயா. பெரியாரை பற்றி புகழ்ந்து பேசுனேன், அப்போ கட்சி ஆரம்பிக்கும் போது புக புகழ்ந்து பேசினவன் இப்போ வந்து பேசுகிறா பெரியாரை பற்றி யார் யாருன்னு போட்டு கண்ணாப்பான்னு பேசிட்டு உட்காந்துருக்கு. அதுக்கு தகுந்த அடி மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆக கம்பெனி பட கம்பெனி பட கம்பெனி அங்கே அங்கே பட கம்பெனி பீஸ் ஆனவுடனே இங்கே பட கம்பெனி இந்த அரசியல் படத்தை பாடத்தை எடுக்கிறாங்க. அரசியல் பாடத்தை எடுத்து கையை வைக்கிறான். அந்த பட கம்பெனி இப்போ டைரக்டர் இப்போல்லாம் புது புது டைரக்டர் வந்தான். எவன் புதுசு புதுசாக டைரக்டர் வந்து அவன் புதுசு புதுசாக டெக்னாலஜியாக பாட்டா இவன் வந்து கடைசியாக இவன் டைரக்ட் பண்ண படம்லாம் ஓடலை. அதனால் இங்கே ஓட்டி பார்க்கலாம். இந்த பட கம்பெனியும் முடிஞ்சு போச்சு, அரசியல் பட கம்பெனியும் முடிஞ்சு போச்சு. நடிக்கிறவன் சினிமாவில் சினிமாவில் நடிக்கிறவன் அது சினிமா டிக்கெட்டு, ஆக கலர் டிக்கெட்டு பிளாக் டிக்கெட்டு எல்லாம் இருக்குது. எல்லாம் வருங்கால முதல்வரா நிகழ்கால முதல்வரா என்ன நான் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆக முதல்வர் சொல்லி இப்போ சினிமாவில் தான் முதல்வர் ஒரு படம் கூட பார்த்தோம். முதல்வர் இன்னும் படம் தான் இந்த ஒரு படம் பார்த்தோம், ஒரு நாள் முதல்வர். அதே மாதிரி நினச்சிக்கிட்டான் பார்ப்பேன்.
இப்போ பணம் கொடுக்காமல் நிதியை நெருக்கடி செய்யுது. நமக்கு எவ்வளோ நெருக்கடி கொடுக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்குது ஒன்றிய அரசு, மோடி அரசு. நிர்மலா சீதாராமன் கும்பகோணத்தை பிறந்த மாமி. அது தமிழ்நாட்டு மண்ணு உணர்வே இல்லாமல் பட்ஜெட் படிக்குது. தமிழ்நாடுங்கிற வார்த்தையே வர மாட்டேங்குது. ஆனால் இங்கே மோடி மட்டும் பேசுவார், ஹிந்தியில் பேச பேசும்போது தமிழ் மொழி திருக்குறளை பேசிட்டா போதுமா? இங்கே வந்து இப்போ தேர்தல் கூட்டத்தை பொதுக்கூட்டத்தில் வந்து ஒரு பேச ஒரு குறளை எடுப்பார், ஒரு குறளை திரு திருவள்ளுவர் தமிழை பற்றி பேசுவார். ஆக ஓட்டு போட நம்ம இப்போ ஏதோ செய்ய போகிறா செய்ய போகிறா பார்த்தா இப்போ இங்கே ஓட்டு கேட்குற மட்டும்தான் தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொன்னாதார. ஆனால் மத்திய பட்ஜெட்டில் வந்து ஒன்றிய பட்ஜெட்டில் வந்து பண தமிழ்நாடுங்கிற வார்த்தையே வரல. இது புத்திசாலியாக புரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். வாயாலே வட சொல்கிற அண்ணாமலை அவன் வாயா பொய் புழுகன் என்று இப்போ நல்லா நிரூபிச்சாச்சு. எடப்பாடி சேர்ந்துக்கிட்டான், இப்போ எடப்பாடி சேர்ந்துக்கிட்டான், எடப்பாடி சேர்ந்துக்கிட்டு பொய் புழுகிட்டு இப்போ எல்லாம் இப்போ ஒரு இப்போ ஒரு காலம் ட்ரெண்டு. இப்போ என்ன ட்ரெண்டா அது? என்ன ராஜா ட்ரெண்டா? ட்ரெண்டு இப்போ ட்ரெண்டுங்கிறான். போய் வாட்ஸ்அப்லேயே விட்டு வாட்ஸ்அப்லேயே ஏமாற்றிட்டு போகலாம் பார்க்குறாங்க. வடலூரில் வள்ளலாருக்கு நூறு கோடி ரூபாய் திட்டம், அதை தடுக்கிறான் போராட்டத்தை. என்ன தடுக்கிறது, என்னத்தை என்ன எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க இந்த ஊரில்? அந்த வள்ளலார் மையத்தை வைக்கிறான், யார் பாதிக்கப்படுகிறார்கள்? இது சிந்திக்க வேண்டும் பொதுமக்கள். ஆக போராட்டம் உள்ளதும் போனது கெடுக்கிறது தான், கெடுக்கிறது தான். ஆக இப்போ அதுதான் மக்கள் இப்போ நம்முடைய காட்சியாக இந்த பேருந்து நிலையமே இப்போ இங்கே இருக்கிறது. இந்த இடம் என்றால் இது இதனுடைய வளர்ச்சி இந்த கட்டடத்தினால் எவ்வளோ வளரும் அதை சிந்திக்க வேண்டும். இந்த வள்ளலார் மையம், வள்ளலார் சர்வதேச மையம் வந்துனா லண்டனில் இருக்கிறவன், அமெரிக்காவில் இருக்கிறவன் அந்த ப அந்த இதில் நெட்டில் தட்டி பார்த்தாலும் இந்த பையன் இதை பார்க்க வேண்டும். இப்போ பக்கத்தில் பாண்டிச்சேரியில் ஆரோவில்ல வந்து எவ்வளோ பேர் வெளிநாட்டுக்காரன் வந்து தங்கியிருக்கான். வெளிநாட்டுக்காரன் ஆரோவில்ல வந்து கண்டு இருந்து நெட்டில் கண்டுபிடிச்சா வந்து இங்கே வரான். அதே போல் நம்முடைய வள்ளலார் பற்றி பற்றி அவருடைய கொள்கையிலே படித்தவர்கள் அந்த படித்தவர்கள் அதை பார்த்து அந்த நெட்டில் பார்க்கும்போது வடலூருக்கு வர வேண்டும். ஆக சுற்றுலா சுற்றுலா வளம் வரும், இந்த பகுதி வளரும், இது சார்ந்து இந்த இந்த நகரம் வளரும். வரும்போது நாட்டுக்கு உலக நாடுகளாம் வடலூரை பற்றி அறிந்து கொள்கின்ற தன்மை இது தனிநபர்களால் தனி சுயநலத்தால் அது தடுக்கப்பட்டது. அதுக்கு பல கட்சி அதுக்கு போராட்டம் பண்ணுறான் பாட்டாளி கட்சிக்காரன்.